ஏண்டி என்ன எகத்தாளம் இருந்தா என்ன பார்த்து நீ அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொல்லுவ? நான் பார்த்து கல்யாணம் பண்ண வந்தவ நீ? வயசு மரியாதை இல்லாம என்ன பேச்சு பேசுற நீ? நாங்களாம் அந்த காலத்திலே அப்படி. பாரு இப்ப நான் என்ன பண்றது? ஏதோ நான் வாய் தவறியே சொன்னாலும் உண்மையை தானே சொன்னேன். அதுக்கு என்ன இப்படி தூக்கி வச்சுக்கிறீங்க மூஞ்ச? அடி அம்மா, சரியான ராங்கிக்காரி தாண்டி நீ. இரு, நான் என்ன செய்யறேன்னு நீயே பொறுத்து பாரு. அத்தை சும்மா இருங்க அத்தை, அவங்க தான் வீம்புக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்களே ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க அத்தை, நாம படிக்கட்டுக்கா போவோம். அடியே முடியாதுடி முடியாது. நீ என்ன அவளுக்கு ஒத்து ஒதுக்கிட்டு இருக்க? என்னாலேயே முடியாது நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? நான் முடியாது இதையெல்லாம் முடிச்சு காமிப்பேன்டி, பாரு இப்போ. வாவ், கம் ஆன் பாட்டி, கம் ஆன் கம் ஆன், ஏ யாஹூ! உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, உங்களால கண்டிப்பா முடியும் பாட்டி, கம் ஆன். அடியே இவ்வளவு ரெண்டு கூறு கட்டவளுகளா, சும்மா இருங்கடி. அவங்க கீழே விழுந்து கை கால் உடஞ்சா யாரடி என் பொறுப்பாவது? ஏதோ போன தடவை வந்தப்ப தெரியாம விழுந்துட்டேன் தான், புதுசா பார்த்தோன்னே விழுந்துட்டேன். அதுக்காக இந்த தடவையும் அப்படியே விழுந்துருவேன்னு சொன்னா அது என்னடி நியாயம்? இந்த தடவை எப்படி நான் கெத்தா ஏறி நிக்கிறேன்னு பாரு. ஏன்டி பிள்ளைகளா ஏறி நின்னுட்டேன், என்ன இன்னும் இந்த படிக்கட்டு மேல ஏறாம கிடக்கு அப்படியே? அத்தை கரண்ட் இல்லாம இருக்கு, பேசாதுக்கு படிக்கட்டுல ஏறிடலாம் வாங்க. முடியாதுடி, முடியவே முடியாது. என்ன பேச்சு பேசுறடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே. கரண்ட் வரட்டும், கரண்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த படிக்கட்டுல தாண்டி நான் ஏறுவேன். இந்த படிக்கட்டுல ஏறாம நான் வீட்டு பக்கமே வரமாட்டேன்டி. இதோ இந்த பொறுத்துக்குங்க அத்தை, மேனேஜரை கூப்பிடுறேன். மேனேஜரே, மேனேஜர் ஐயா எங்க இருக்கீங்க? வாங்க சட்டுன்னு.
ஐயோ என்னம்மா, இப்பதானே ஒரு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு போனேன், அதுக்குள்ள என்னம்மா உங்களுக்கு?
என்னங்க மேனேஜர் ஐயா, மீண்டும் மீண்டும் அதே தப்பே பண்றீங்களே. கஸ்டமர்கள் கிட்ட இப்படிதானே எரிஞ்செரிஞ்சு விழுவீங்க? இப்பதானே உங்களுக்கு ஒரு பாடம் கத்து கொடுத்தோம், அப்ப கூட திருந்தலையே.
ஆ சொல்லுங்க மேடம், என்ன வேணும் உங்களுக்கு?
ஏயா எம்புட்டு பெரிய கட்டடம் கட்டி வச்சுட்டு எவ்வளவு அழகா பல பல பலன்னு இருக்கு பாருங்க. எம்புட்டு அழகா கட்டி வச்சுட்டு வீணா போன பொருளை கொண்டாந்து நடு வீட்டுல வச்சுக்கிறீங்களே, ஏனுங்க ஐயா?
என்னம்மா எதையும் நீ வீணா போச்சுன்னு சொன்ன? அப்படின்லாம் இங்க எதுவும் இருக்காதேம்மா. என்ன என்னாச்சு, என்னத்த சொல்ற?
இந்த பாருங்க ஐயா, உங்க கண்ணு முன்னாடி தான் கிடக்கு. இந்த பறக்கும் படிக்கட்டு பறக்கவே மாட்டேங்குது, நின்னுகிட்டே கிடக்கு. சத்த என்னன்னு பாருங்க.
ஓ, பறக்கும் படிக்கட்டு. ஐயோ மா, அது பேரு எஸ்கலேட்டர்.
யோ வாயிட்ட நானே இங்கிலீஷ் கிளாஸ்க்கு வந்துக்கிறேன், துணி எடுக்க தானே வந்துக்கிறேன். ஏதோ ஒண்ணு என் வாயில வந்தது சொன்னேன், என்னய்யா உனக்கு? அதைய போய் சட்டு நான் பண்ணி விடாயா.
ஆ சரிம்மா சரிம்மா, அதோ ஆன் பண்ணி கூட சொல்றேன்.
ஏண்டி அது மேல ஏறாத ஏறாதுன்னு எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டு கிடந்த. இங்கனையாவது என் பேச்ச கேட்கறியாடி நீ? இப்ப பாரு, உழுந்து வாரி அழுதுகிட்டு நின்னுகிட்டு இருக்க. ஏண்டி பொம்பளை புள்ள மாதிரி அடி நடந்துக்கிற நீ? நல்லா ஆம்பளை புள்ள கணக்கா? அம்மா போம்மா, எல்லாம் உன்னாலதான். பேசாட்டிக்கு கடந்திருக்கும் அதுவே. நீ தான் போயிட்டு அதை ஆன் பண்ணுங்கன்னு சொல்லி ஆன் பண்ண வச்சு என்னைய விழ வச்சுட்டே. இரு இரு, உன்னை நான் டாடி கிட்டே சொல்றேன். ஆமா ஆமா, எல்லாம் இவளாலதான். பேசாட்டி கடந்திருக்கும். ஆன் பண்ணி விடுங்க ஆன் பண்ணி விடுங்கன்னு இப்படி என் இடுப்பு உடைச்சு விட்டா. ஐயோ எப்பா முருக பெருமானே, இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி போட்டாங்களே. அச்சோ, எது உன்னைய சல்லி சல்லியா நொறுக்கி விட்டாங்களா? அடி பாவி, ஏண்டி கரெக்டா வந்து விழுந்தா பாருடி மூஞ்சில. எம்மா தாயே, மூஞ்சி வலிக்குதுடி. எப்பா ஏண்டி விழறதா விழுந்த? அந்த சைடுக்கா போய் விழக்கூடாதா? மூஞ்சி மேலே அடி வந்து விழுத. எம்மா எனக்கு இந்த பக்கம் ஃபுல்லா காது அவுட் ஆயிடுச்சு. எம்மா நீ எல்லாம் பெத்த தாயாம்மா. எம்மா மனசாட்சி தொட்டு சொல்லுமா, நீ எல்லாம் பெத்த தாயா? பிள்ளை விழுந்துருச்சுன்னா ஐயோ என் பிள்ளை விழுந்துருச்சேன்னு கத்தி கதற தாயை நான் பார்த்திருக்கேன். ஏண்டி இந்த பக்கம் விழுந்து அந்த பக்கமா போய் விழக்கூடாதான்னு சொல்ற தாயை இப்பதாம்மா நான் முத முத பார்த்தேன். ச்சே, நாம வந்த நேரமே சரியில்லையாட்டேங்குது. வாங்க முதல்ல இந்த கடையை விட்டு காலி பண்ணுவோம். என்ன அத்தை, என்ன இப்படி போஸ்ல உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது. ஆ வருண்டி வரும், உனக்கு சிரிப்பு வரும், எல்லாம் வரும். நான் எத்தனை தடவை சொன்னேன், கேட்காம போனீங்க, இப்ப பாத்தீங்களா? ஏம்மா, பெரியம்மாக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? இப்படி கிறுக்கு மாதிரி சிரிச்சுட்டு கிடக்காங்க. அவங்களோட பொண்ணு தானே மௌலி, அவ தானே பக்கத்துல அழுதுகிட்டு இருக்கா. இவங்க என்னம்மா இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க? எக்கா, நீ இந்த கடைக்கு கூட்டின்னு வந்ததும் போதும், எல்லாம் போதும். வாங்க சட்டுன்னு நம்ம இந்த கடையை விட்டு காலி பண்ணுவோம். வந்ததுல இருந்து சண்டை சண்டை சண்டை. இப்ப பாருங்க எல்லாம் விழுந்து வாரிக்கிட்டு மூளைக்கு ஒண்ணா உட்காந்துட்டு கிடக்குங்க. வாங்க முதல்ல இந்த இடத்த விட்டு போவோம். ஏண்டி சின்ன பொண்ணு, நீ வேற, கடையெல்லாம் ரொம்ப ராசியான கடை தாண்டி. இந்த பாரு, இந்த கவுனு கூட இங்கதான் எடுத்தேன் நானு. எம்பிட்டு அழகா இருக்கு பாத்தியா? என்ன நம்ம கூட்டியாந்த ஆளு சரி கிடையாது, என்ன பண்றது? ஏத்த வாங்க சட்டுன்னு போவோம். ஒட்டா அக்கா இங்கேயே பேசிக்கிட்டே இருப்பாங்க.
என்ன வர முடியாதுடி? எது வர முடியாதா? ஆ, என்ன கூத்தெல்லாம் கட்டுறீங்களா? கட்டிக்கின்னு கடங்க. நானும் பிள்ளைகளும் போறோம். ஏல மௌலி, நீ வா, நாம போவோம். ஏ மின்கு, வாங்க சட்டுன்னு போவோம் நாம. இவங்க என்னதான் கூத்து பண்றாங்களோ பண்ணிட்டு சாயங்காலமா வரட்டும். இல்ல ஒரு வருஷ கணக்கா இங்கே கடந்து கூட வரட்டும். வாங்க பிள்ளைகளா, நாம போவோம். ஒருவேளை சின்ன பொண்ணு சொன்னதுதான் நெசமா இருக்குமோ? என்ன பெத்த மக விழுந்து அழுதுட்டு கிடக்கா, இது என்னமோ சிரிச்சுக்கிட்டு கிடக்கா. இத காத்து கருப்பையில புடிச்சு போச்சே இவளைய. ஐயோ, ம், இப்படி நாள் இல்லையே இப்படியே. இப்பதான் இப்படி கூத்து பண்ணிட்டு கிடக்கா. ஏம்மா, உனக்கு மனசாட்சியே இல்லையாம்மா? என்னம்மா இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்னால முடியலம்மா. வலிக்குதம்மா கால், எதைய கொஞ்சம் தூக்கும்மா. எது தூக்கவா? ஓப்பல அங்கிட்டி, இந்த கவுன் போட்டு தூக்கலாம் நல்லாவா இருக்கும்? தூக்கலாம் முடியாது. அப்படியே வா நடந்து.
எப்பா துணி எடுத்து போடுற பையனே, எப்பா என் குடும்பம் இங்கதான் வந்துச்சு. சத்த இருங்க போய் வரேன்னு போய் வந்தேன். கடைசியில் வந்து பார்த்தா யாரையும் காணும். நான் ஃபுல்லா இடத்துலையும் தேடி பார்த்து போட்டேன்பா. எப்பா எப்பா எங்கேயாவது பாத்தியா? யோ, என்னைய பார்த்தா என்ன துணி எடுத்து போடுற பையன் மாதிரியா இருக்கு? நான் தான் இந்த துணி கடையோட மேனேஜரு. என்னைய போய் துணி எடுத்து போடுற பையன் சொல்ற? என்ன திமிரியா உனக்கு? ஐயோ ஐயோ எப்பா சாரிப்பா. ஐயோ sir sorry sir sorry sir மன்னிச்சிருங்க சார். பார்க்கறதுக்கு துணி எடுத்து போகிற பையன் மாதிரியே இருந்துட்டீங்களா அங்காட்டிக்கும். சாரிங்க சார், மன்னிச்சிருங்க சார். ஏங்க சார் மேனேஜருன்றீங்க, ஒரு கையை கீ கட்டிட்டு வரக்கூடாதா? வெறுமனே ஏதோ துணியில வேலை செய்யறவங்க மாதிரி வந்துக்கிறீங்க நீங்க. துணி கடையில வேலை செய்யறவங்க மாதிரியே இருக்கிறீங்க. ஐயா திரும்ப திரும்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ, ஒரு மரியாதை இல்லாம. அட சரிங்க சார், மன்னிச்சிருங்க சார். சார் என் குடும்பத்தை பார்த்தீங்களா? யாரும் விவரம் தெரியாதவங்க சார். ஆள் அடையாளம் சொல்லுப்பா, நான் கேமரா பார்த்து சொல்றேன். அது வந்து சார் மூணு பொம்பளை ஆளு, ரெண்டு பொம்பளை புள்ளிவ, ஒரு வயசான அம்மா, ரெண்டு பேரும் அந்த புள்ளிகளோட அம்மா. ஓஹோ, அந்த கூட்டத்தை பத்தியே தான் கேட்டுக்கிட்டு இருக்கியாளா? ஏங்க சார் மரியாதையா பேச சொல்லிட்டு இப்படி மரியாதைலாம் பேசுறீங்களே சார். ஆமா ஐயா, என்னய்யா அந்த கும்பலுக்கு போய் மரியாதை வேண்டி கிடக்கு. கொஞ்ச நேரம் தான் கடையில் வந்திருந்தாங்க, எம்புட்டு அனர்த்தம் பண்ணிட்டு போயிட்டாங்க தெரியுமா? வா, எம்புட்டு வருஷம் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், இத்தனை வருஷத்துலயும் எனக்கு தோணவே இல்லையா இந்த கடையை யார்ட்டையாவது வித்துட்டு தலை மறைவா ஓடி போயிடணும்னு. ஆனா இன்னைக்கு அந்த நாலு பேரால என்ன அம்புட்டு கூட்டா பண்ணிவிட்டு போட்டாங்க. ஐயா ஒழுங்கு மறுவாதியா இங்கிருந்து இடத்த காலி பண்ணிவிடு. அப்படி இல்லைன்னா அவங்கள போலீஸ்ல புடிச்சு கொடுத்த மாதிரி உன்னையும் புடிச்சு கொடுத்து கொடுதான் பாத்துக்க. ஐயோ என்னது போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டீங்களா சார்? என்ன சார் சொல்றீங்க? ஒன்னும் தெரியாத அப்பாவிங்க சார் அவங்க. அவங்களே போய் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துக்கிறேன் நீங்க. ஏன் சார் உங்க கடையில திருந்தாங்களா, உங்களை அடிக்க வந்தாங்களா, என்ன சார் பண்ணாங்க? அவங்கள போய் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு நிப்பீங்களே, நீங்களா நல்லா இருப்பீங்களா? விளங்குவீங்க விளங்குவீங்களா? உங்க கடை விளங்குமா? உங்க கடையில துணி எடுக்கிற வருவாங்க, துணி எடுத்துன்னு போவாங்களா? சரி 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 சரி.
அண்ணே அண்ணே இங்கன வா அண்ணே, சீக்கிரம் வா அண்ணே.
என்னடா பொது இடத்துல எப்படி பேசணும்னு கூட உனக்கு தெரியாது, இப்படியாடா கத்திக்கிட்டு இருப்பாங்க? சொல்லுடா, எங்கடா போய் தொலைஞ்சாங்க அவங்கெல்லாம்?
அண்ணே இந்த கடைக்காரர் தான் நம்ம வீட்டு ஆளுகளை எல்லாம் பிடிச்சி போலீஸ்ல கொடுத்துட்டாரு அண்ணே.
என்னடா சொல்ற?
அட ஆமா அண்ணே, இவரே சொல்லுவாரு. எங்க கடைக்காரர் சொல்லுங்க. ஆமாங்க, உங்க வீட்டு பொம்பளை எல்லாம் வம்பு பண்ணாங்க, அதனால நாங்க தான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தோம்.
அட நெசமா தான் சொல்றீங்களா?
அட நெசமா தான் சொல்றேன், சத்தியமா சொல்றேன். அட உன் மேல சத்தியமா சொல்றேன்ப்பா. என்னப்பா நீ பாப்பா போய் ஜெயில இருந்து வெளியில எடுக்கிற வேலையை பாரு. இங்க நின்னு கதையை அடிச்சுக்கிட்டு இருக்க.
ஐயோ தெய்வமே, உனக்கு கோடி கும்பிடு. நானே அவங்க தொல்லை தாங்க முடியாம கடந்தேன். ஒரு ரெண்டு நாள் ஆச்சு நிம்மதியா இருக்கேன். அவங்கள போய் பெயில் எடுப்பாங்களாம், பெயில். நீ நல்லா இருக்கணும் சாமி.
அண்ணா என்னண்ணே?
அடே கிறுக்கா வாடா, போய் வீட்டில் ரெண்டு நாள் நிம்மதியா இருந்துட்டு வருவோம்.
அண்ணே அவங்க எப்படியாவது போனா போறாங்க, பிள்ளைய அண்ணே.
அடே பிள்ளைவளை அவங்களே வீட்டில் கொண்டாந்து விட்டுருவாங்கடா. அப்படி இல்லைன்னா சத்த நேரம் போய் நாமளே பொறுத்து கூட்டியாந்துருவோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறமா போய் பிள்ளைய மட்டும் கூட்டிகிட்டு வந்துருவோம். நாளைக்கு சனி ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டு லீவுன்னு சொல்லி ரெண்டு நாள் நம்ம நிம்மதியாக இருப்போம்டா.
என்ன குடும்பம்டா இது, சை பூரா பயலும் கிறுக்கு பிடிச்ச பயலாவே கிடக்காக.